சாதம் மிஞ்சி போச்சுன்னா இனிமேல் வேஸ்ட் பண்ணாமல் அதை வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நார்மலாகவே நம்மளுக்கு சாதம் மிச்சமாச்சுன்னா அதை வச்சு தோசை பண்ணுவோம். ஸோ அப்படி இல்லாமல் ஒரு சாஃப்ட் அண்ட் சூப்பராக சப்பாத்தி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் போல் நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். உங்கள் கோதுமை மாவு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து அரை கப் அல்லது ஒரு கப் அளவு கூட கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் போல் ஜீரகம், கொஞ்சமாக கசூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கசூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் ஓமமும் கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு கைகளால் ஒரு வாட்டி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம சாதம் சேர்க்குறதுனால நம்மளுக்கு அந்த ஈரப்பதம் நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் தண்ணி இல்லாமல் நல்லாவே பசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைகிறோமோ அந்த மாதிரி மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக எண்ணெய் லைட்டாக சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அல்லது டென் மினிட்ஸ் கூட ஊற வச்சு நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உடனே கூட நீங்கள் சப்பாத்தி ரெடி பண்ணலாம். இப்போது நார்மல் நம்ம எப்போதுமே சப்பாத்தி செய்கிற மாதிரியே குட்டி குட்டியாக பால்ஸாக சப்பாத்திக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ சப்பாத்தி கல்லை அது அல்லது ஒரு பிளேட்டை வச்சு நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு எப்படி உருட்டுறோமோ அந்த மாதிரி நல்லாவே தேய்ச்சி எடுத்துக்கிடலாம். இது வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து மாவை ஸ்ப்ரெட் பண்ணி தேய்க்கணும். ஏன்னா நமக்கு நார்மலாக சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி கொஞ்சம் வராது. ஏன்னா நம்ம சாதம் சேர்க்குறதுனால ஈரப்பதம் கொஞ்சம் இருக்கும். அதனால் கொஞ்சம் மாவை எக்ஸ்ட்ரா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டு சப்பாத்தியை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு தோசை தவா ஹீட் பண்ணிவிட்டு அதில் நார்மலாக நம்ம சப்பாத்தி எப்படி போடுவோமோ அதே மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் உங்களுக்கு பிடிச்சமானது நீங்கள் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர், ரொம்ப சப்பாத்தி மாதிரி ப்ரௌன் கலரில் வராது, ஓரளவு வரும். ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ணலாம். இது கூட டொமேட்டோ கெச்சப் அல்லது தேங்காய் சட்னி அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இனிமேல் சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதம் பயன்படுத்தி இந்த சப்பாத்தி செஞ்சுன்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.